டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரர்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மரக்கம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபைஸ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் வண்டிங்க ஓனர் மூணு ஓனர் வண்டியில் உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டெரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க ஓனர் மூணு ஓனர் வண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் வண்டிங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப் அவ்வளோ இருக்குது பம்பர் வந்து அவ்வளோவாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவ்வளோவாக இருக்குது இதெல்லாம் அந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவ்வளோவாக இருக்குங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே அவரேஜ் தெளிவு ஓனர் கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க வண்டியும் நல்லா ரன்னிங் கண்டிஷனில் உள்ள வண்டி தான் இந்த மஹேந்திரா ஃபைஸ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது சட்டலைட்டை அனுசரிச்சு குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மகேந்திரா ஃபைஸ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பன்ஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்தர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே